எல்லாருக்கும் வணக்கம். எங்கிட்ட ஒரு கையில வீட்டுணவு, இன்னொரு கையில ஒரு ரெஸ்டாரண்ட் உணவு. இதுல ரெண்டுலையும் எது கூட டேஸ்ட் ஒரு கேள்வி கேட்டால் டெஃபினட்டாக நாங்கள் நிறைய பேர் சொல்ற ஆன்சர் இந்த வெளியில சமைக்கப்படுகின்ற இந்த ஹோட்டல் உணவுகள். ஆகவே இந்த வெளியில சமைக்கப்படுற இந்த உணவுகள் ஒரு டேஸ்டாக இருக்கணும் என்றதுக்காக அதில் இடப்படுகின்ற ஒரு பதார்த்தம் தான் மொனோசோடியம் குளூட்டமேட் எனப்படுகின்ற இந்த AJINOMOTO. இந்த AJINOMOTO தொடர்பாக இன்னும் கொஞ்சம் பேர் சொல்றாங்க AJINOMOTO நாங்கள் யூஸ் பண்ணலாம், அதால் அவ்வளவாக ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இன்னொரு குரூப் ஆகிய பண்ணது இல்லை, AJINOMOTO நாங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, அது எப்படியாச்சும் பேன் பண்ண வேண்டும் என்று. ஆகவே இந்த AJINOMOTO எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா என்றதுக்கு பல வருடங்களாக ஒரு மிகப்பெரிய கண்ட்ரவர்சி, மிகப்பெரிய ரிசர்ச் போயிட்டு இருக்குது. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம் உண்மையாக இந்த AJINOMOTO தொடர்பாக கரண்ட் ரிசர்ச் சொல்ற விடயம் என்ன, இது நாங்கள் எடுக்கலாமா, இதன் மூலமாக ஏற்படுகின்ற சைடு எஃபெக்ட்ஸ் ஆகிய விடயங்களை தான் மிகச் சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். நான் Sujan Sugumaran, கொழும்பு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியினுடைய 4ஆம் ஆண்டு மருத்துவ பீட மாணவன். 1909ஆம் ஆண்டு ஜப்பானைச் சேர்ந்த ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபசர் தான் சாப்பிட்ற உணவு எப்பயுமே டேஸ்டா இருக்குன்றதை உணர்ந்து அந்த உணவுல இருக்கிற அந்த டேஸ்ட்டுக்குரிய காரணமான ஒரு பதார்த்தத்தை பிரிச்செடுக்கிறார். அதுதான் மொனோசோடியம் குளூட்டமேட் என்று அவர் பெயர் வைக்கிறார். அதுக்கு பிறகு அந்த பதார்த்தத்தை வந்து அவர் வந்து உற்பத்தி செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறார். ஆகவே அந்த உற்பத்தி செய்த அந்த வித்த பதார்த்தத்துக்கு பேரான் வந்து AJINOMOTO. ஆகவே AJINOMOTOன்னு சொல்றது வந்து எசன்ஸ் ஆஃப் டேஸ்ட், இது ஒரு ஜப்பானிய ஒரு பெயர். ஆக அந்த 60 வருடங்களாக இந்த AJINOMOTO பிசினஸ் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்குது. இது யாருமே வந்து இதுல எந்த விதமான விமர்சனங்களும் கூற இல்லை. ஆனால் 1968ஆம் ஆண்டு ஒரு டாக்டர் ஒரு சைனீஸ் ஹோட்டல்ல சாப்பிட்ட பிறகு அவருக்கு வந்து சில அறிகுறிகள் வந்து எப்ப சாப்பிட்றாரோ அதை தொடர்ந்து சில அறிகுறிகள் வந்து அவருக்கு ஏற்பட்டே இருக்குது. கடைசி அந்த டாக்டர் வந்து ஓகே, இந்த உணவுல வந்து இந்த AJINOMOTO எனப்படுகின்ற பதார்த்தம் இடப்படுறதன் காரணமாகத்தான் எனக்கு இப்படி ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்படுதுன்றதை அவர் உணர்ந்து அவர் ஒரு மெடிக்கல் ஜேர்னலுக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்டிக்கல் எழுதுறார், இந்த AJINOMOTO இப்படியான சிம்டம்ஸ் எங்களுக்கு ஏற்படுத்துது. அதுக்கு பிறகுதான் இந்த உலகம் வந்து இந்த அஜினோமோட்டோவை திரும்பி பார்க்க ஆரம்பிக்குது. அதாவது இவ்வளவு காலமாக ஒரு டேஸ்ட்டுக்காக மட்டும் யூஸ் பண்ணப்பட்ட AJINOMOTO எங்களோட உடல்ல ஏதோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்த கூடும் என்ற ஒரு விஷயம் வந்து இந்த 1968ஆம் ஆண்டு அந்த மெடிக்கல் ஜேர்னலுக்கு பிறகுதான் வந்து வெளியாகுது. அதுக்கு பிறகு உண்மையாகவே இந்த AJINOMOTO எங்களோட உடல்ல வந்து பாதிப்பை ஏற்படுத்துதா இல்லையான்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ரிசர்ச் வந்து உருவாக்கப்படுது. ஏனென்றால் அந்த காலத்தில் உலகினுடைய மிகப்பெரிய ஒரு பிசினஸாக இந்த AJINOMOTO வந்து போயிட்டு இருக்குது. அதுக்கு பிறகு என்ன செய்தாங்க என்றால் இந்த இன்ஃபேண்ட் மைஸ், அதாவது இந்த புதிதாக பிறக்கின்ற இந்த எலிகளுக்கு இந்த அஜினோமோட்டோவை செலுத்தி அந்த கொஞ்ச காலம் வந்து அவதானிக்கக்குள்ள வந்து அந்த வளருகின்ற எலிகள் வந்து நியூரலாஜிக்கல் டிஃபெக்டாக, அதாவது பிரெயின்ல வந்து ஒரு பெர்மனண்டான பாதிப்போட வந்து அந்த எலிகள் வந்து வளர்றது வந்து அவதானிக்கப்படுது. அதுக்கு பிறகு வந்து அண்டை தொடக்கி இன்றைக்கு வர வந்து இந்த AJINOMOTO தொடர்பாக மிகப்பெரிய ரிசர்ச் போயிட்டு இருக்குது. ஆனால் இதுவரைக்கும் வந்து ஒரு திடமான எந்த விதமான முடிவுகளும் வந்து ஏற்படுத்தப்பட இல்லை. ஆகவே இந்த AJINOMOTO சொன்னது உண்மையாக என்ன?
மொனோசோடியம் குளூட்டமேட் என்று சொன்னது உண்மையாக என்ன? இந்த மொனோசோடியம் குளூட்டமேட்ல வந்து சோடியம் என்று சொன்னது சாதாரணமாக நாங்கள் யூஸ் பண்ற உப்பு. ஆகவே அஜினோமோட்டோல அந்த டேஸ்ட்டுக்குரிய ஒரு பதார்த்தம், டேஸ்ட்டுக்குரிய ரீசனாக இருக்க போறது என்னென்றால் அந்த குளூட்டமேட் எனப்படுகின்ற பதார்த்தம். ஆகவே இந்த குளூட்டமேட் என்றால் என்ன? அஜினோமோட்டோல தான் இந்த குளூட்டமேட் இருக்குதா என்றுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. உண்மையாக குளூட்டமேட் என்று சொன்னது வந்து நாங்கள் யூஸ் பண்ற ஒரு சாதாரணமான ஒரு புரதம். அதாவது இப்போ நாங்கள் ஒரு தக்காளி பழத்தை சாப்பிட்டால் அந்த தக்காளி பழத்துல குளூட்டமேட் இருக்குது. இப்போ எங்களோட உடல்ல வந்து நாங்கள் இந்த எவ்ரிடே நாங்கள் எடுக்கிற உணவுகளில் வந்து இந்த குளூட்டமேட்டை வந்து நாங்கள் வந்து எடுத்துட்டு இருக்கோம். அப்படி என்றால் இப்போ சாதாரணமாக நாங்கள் எடுக்கிற உணவிலையும் குளூட்டமேட் இருக்குது. ஆகவே நாங்கள் நார்மலாக சாதாரணமாக நாங்கள் உப்பையும் எடுக்கிறோம். ஆகவே நாங்கள் சோடியத்தையும் எடுக்கிறோம், அந்த குளூட்டமேட் எனப்படுகின்ற புரதத்தையும் எடுக்கிறோம். அதே பதார்த்தத்தை தான் நாங்கள் அஜினோமோட்டில் எடுக்கிறோம். ஆகவே அப்படி என்றால் அஜினோமோட்டில் என்ன ப்ராப்ளம், இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஸோ உண்மையாக இந்த அஜினோமோட்டில் நாங்கள் யூஸ் பண்ணுற குளூட்டமேட்டுக்கும் நாங்கள் இயற்கை உணவுகள் எடுக்கிற குளூட்டமேட்டுக்கும் எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லை, ரெண்டுமே ஒன்று. ஆனால் என்ன ப்ராப்ளம் என்றால் இந்த அஜினோமோட்டில் இருக்கிற குளூட்டமேட் வந்து தனித்தனியே தனித்தனியே இருக்க போகுது. ஆனால் நாங்கள் சாதாரணமாக இயற்கையாக எடுக்கிற உணவுகள் இருக்கிற குளூட்டமேட் வந்து ஒன்றோடொன்று இணைஞ்சு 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 ஒரு கம்ப்ளெக்ஸ் ஆக இருக்கும். அப்போ நாங்கள் சாதாரணமாக உங்களுக்கு நார்மலாக உணவு எடுக்கக்குள்ள அந்த உணவுல இருக்கிற குளூட்டமேட் ஒரு புரத வடிவில் இருக்க போது அது எங்களோட சமிபாட்டு தொகுதியில் வந்து சின்ன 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 கூறுகளாக அப்படி உடைக்கப்பட்டு எங்களோட பிளட்ல வந்து மெல்ல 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 தான் எங்களுக்கு என்ன செய்யும் என்றால் அகத்துறிஞ்சப்படும். ஆனால் நாங்கள் அஜினோமோட்டில் வந்து இந்த குளூட்டமேட்டை உள்ளெடுக்கக்குள்ள அந்த குளூட்டமேட் வந்து ஆல்ரெடி உடைக்கப்பட்டிருக்குது. ஆகவே வெரி குயிக்காக எங்களோட பிளட்ல வந்து விடுவிக்கப்படும். அவை ரெண்டுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் என்றால் அஜினோமோட்டில் நாங்கள் AJINOMOTO உள்ளெடுக்கக்குள்ள எங்களோட பிளட்ல வந்து குளூட்டமேற்ற செறிவு வந்து சடனாக அதிகரிக்கும். ஆனால் இயற்கையான உணவுகளில் வந்து குளூட்டமேற்ற செறிவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அதிகரிக்கும். ஆகவே இதுதான் வந்து இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட டிஃபரண்ட். ஸோ இந்த குளூட்டமேட் வந்து எங்களோட உடல்ல வந்து என்ன தொழிலை செய்யுதுன்றால், இப்போ எங்களோட உடல்ல வந்து இந்த நரம்பு கணத்தாக்கங்கள் எல்லாம் இப்போ நாங்கள் உதாரணமாக நாங்கள் கதைக்கிறோம், நாங்கள் திங்க் பண்றோம், இதெல்லாம் எங்களோட பிரைன் எங்களோட நரம்புகள் எல்லாம் ஒன்றோடொன்று செயற்படுறதால வருது. ஆகவே இந்த நரம்பு கணத்தாக்கங்கள் கடத்தப்படணும் என்றால் எங்களோட உடல்ல வந்து ஒரு விதமான ரசாயன பதார்த்தங்கள் தேவை. நிறைய பலவிதமான ரசாயன பதார்த்தங்கள் இருக்குது. அதில் ஒரு வகை தான் இப்போ குளூட்டமேட். இப்போ குளூட்டமேட் என்று சொன்னது வந்து எக்ஸைட்டேட்டரி நியூரோ டிரான்ஸ்மிட்டர். உதாரணமாக இப்போ நாங்கள் ஆல்கோஹாலை குடிச்சால் எங்களோட பிரைன்ல வந்து இந்த குளூட்டமேட் அளவு அதிகரிக்கும். அவை நாங்கள் கொஞ்சம் இரிட்டபிளாக, கொஞ்சம் எக்ஸைட்டேஷனாக, அதாவது வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு நாங்கள் இருப்போம். நார்மலாக இதுதான் குளூட்டமேட். ஆகவே இந்த AJINOMOTO நாங்கள் எடுக்கக்குள்ள வந்து எங்களோட இந்த குளூட்டமேட் செறிவு வந்து எங்களோட பிளட்ல வந்து அதிகரிக்கிறதால எங்களுக்கு சடனாக வந்து சில சிம்டம்ஸ் ஏற்படும். அதுதான் அந்த முதல் முதலாக அந்த டாக்டருக்கு ஏற்பட்ட சிம்டம். அந்த சிம்டம் வந்து சைனீஸ் ரெஸ்டாரண்ட் சிண்ட்ரோம் நாங்கள் அதுக்கு வந்து பேர் வைக்கலாம். எப்படி எப்படியான சிம்டம்ஸ் என்றால், அந்த அவர் அந்த சாப்பாடு சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு வந்து அவருக்கு வந்து ஹெடேக், தலையிடி வந்திருக்குது. அவருக்கு வந்து இரிட்டபிளாக இருக்குது. இரிட்டபிள் என்றால் அவரோட உடல் வந்து ஒரு விதமான வித்தியாசமாக ஒரு ஹீட்டாக இருக்க போது அவருக்கு வந்து நிறைய ஃப்ளஷ், நிறைய வந்து ஹீட்டாக இருந்திருக்கு அவர் உடல். இதை விட வந்து அவருக்கு வந்து நம்னஸ், அதாவது வந்து அவர் அந்த கழுத்துற பின்பகுதியில் வந்து அவருக்கு வந்து உணர்ச்சி இல்லாமல் போய், இப்போ தொடுகைக்குள்ளே எந்த விதமான ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் போய் அந்த நம்னஸ் வந்து இந்த கை காலுக்கு வந்து பரவி இருக்க போகுது. இதை விட வந்து பொடியில வந்து ஒரு கரண்ட் அடிக்கிற மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்குது.
இதை விட வந்து சில பேருக்கு வந்து ஜாயிண்ட் பெயின். ஆகவே இப்படியான வந்து சில பேருக்கு கடுமையாக வியர்க்கும், சாப்பிட்ட பிறகு அந்த AJINOMOTO எடுத்த பிறகு கடுமையாக வியர்க்கும். ஆகவே இப்படியான சிம்டம்ஸ் தான் ஏற்பட்டிருக்குது. ஆகவே இந்த சிம்டம்ஸுக்கு உரிய பிரதானமான ரீசன் வந்து அந்த மொனோசோடியம் குளூட்டமைட் எனப்படுகின்ற இந்த அஜினோமோட்டோவில் இருக்கிற பதார்த்தம். ஆனால் இப்போ நாங்கள் நார்மலாக தக்காளி பழத்தில் இருக்குது. இப்போ ஆனால் தக்காளி பழம் நாங்கள் சாப்பிட்ட பிறகு எங்களுக்கு அப்படியான சிம்டம்ஸ் ஏற்படுறதில்ல. அதுக்குரிய ரீசன் வந்து நான் ஆல்ரெடி சொன்னது போல இயற்கையான உணவுகளில் இருக்கிற குளூட்டமேட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிளட்ல ஆட் பண்ணப்படும். பட் அஜினோமோட்டில் வந்து சடனாக வந்து பிளட்ல போகும். ஆகவே இந்த சிம்டம்ஸ் எல்லாருக்குமே உண்மையாக ஏற்படுமா அல்லது வந்து கொஞ்சம் பேருக்கு தான் ஏற்படுமா? ஆகவே எல்லாருக்கும் ஏற்பட்டால் உண்மையாக AJINOMOTO வந்து மிகப்பெரிய சைடு எஃபெக்ட் தர்ற உண்டு. பட் ஒரு கொஞ்சம் பேருக்கு தான் ஏற்படும் என்றால் இந்த அஜினோமோட்டோவால் வந்து ஒரு கொஞ்சம் பேருக்கு தான் வந்து இண்டிவிஜுவல் டிபெண்ட் ஆன் இண்டிவிஜுவல், கொஞ்சம் பேருக்கு ஏற்படும், எல்லாருக்கும் ஏற்படும் இல்லை என்றதை நோக்கி தான் இந்த ரிசர்ச் வந்து வந்து எங்களுக்கு போகுது. ஆகவே இந்த ரிசர்ச்சினுடைய முடிவில் வந்து என்னென்ன விஷயமான விடயங்கள் வந்து இப்போ கிடைக்கப்பெற்றிருக்கின்றால் நான் ஒரு ஆர்டிகல் ஒரு ரிசர்ச் ஜேர்னலை வாசித்து அதில் இருக்கிற விடயங்களை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். முதலாவது விடயம் என்னென்றால் impact on obesity and metabolic disorder. அதாவது வந்து இப்போ AJINOMOTO சாப்பிட்ட எல்லாருக்குமே வந்து உடம்பு வைக்குமா, அதாவது நாங்கள் வந்து உடல் நிறை கூடுமா என்றதை நோக்கி ரிசர்ச் போயிட்டு இருக்குது. இதுக்குரிய ரீசன் என்னென்றால் ரெண்டு விதமான ரீசன். இந்த அஜினோமோட்டில் இருக்கிற குளூட்டோமேட் எனப்படுகின்ற பதார்த்தம் எங்களோட இன்சுலின் அளவு வந்து சடனாக கூட்டும். அப்போ இன்சுலின் அளவை சடனாக கூட்டினால் எங்களுக்கு ஹைப்போகிளைசிமி, அதாவது எங்களோட குருதியில வந்து குளுக்கோஸினுடைய அளவு வந்து சடனாக குறையும், அது ஒரு ப்ராப்ளம் வரும். இதை விட வந்து எங்களுக்கு வந்து திரும்ப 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 வந்து பசிக்கும். ஆகவே AJINOMOTO நாங்கள் எடுத்த பிறகு எங்களுக்கு வந்து செகண்ட் டைம் வந்து கூட பசிக்கும், திரும்பவும் எங்களை ஒரு கொஞ்ச நேரத்தில் பசிக்கும் ஒரு விடயம். ரெண்டாவது, இப்போ எங்களோட பொடியில சுரக்கப்படுகின்ற லெப்டின் எனப்படுகின்ற ஒரு பதார்த்தம், இப்போ நாங்கள் சாப்பிட்டால் ஓகே எனக்கு இதோட காணும் என்ற ஒரு விதமான ஃபீலிங்கை தரக்கூடியதான் இந்த லெப்டின். ஆனால் அந்த AJINOMOTO வந்து அந்த லெப்டின் எனப்படுகின்ற பதார்த்தத்தை வந்து எங்களுக்கு அப்படியே குறைச்சி விடுறதால எங்களுக்கு வந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கணும் போல ஒரு ஃபீலிங் ஏற்படும். அது இது எங்களுக்கு வந்து அதிகமாக சாப்பிட்றதால இந்த அஜினோமோட்டோவால வந்து எங்களுக்கு வந்து ஒபிசிட்டி, உடல் நிறை ஏற்படும் என்றது ஒரு தியரி. ஆகவே இந்த தியரியை வந்து உண்மையாக அப்ளை பண்ணி பார்த்து அதன் மூலமாக கிடைக்கப்பெற்ற முடிவு என்னென்றால் சில கண்ட்ரிஸ்ல, இப்போ சைனா போன்ற சில கண்ட்ரிஸ்ல வந்து AJINOMOTO எடுக்கிற ஆட்களுக்கு வந்து உடல் நிறை கூடி இருக்குது. ஆனால் சில கண்ட்ரிஸ்ல வந்து உடல் நிறை கூட இல்லை. ஆகவே அந்த ரிசர்ச்சினுடைய கன்க்ளூஷன் என்னென்றால் எங்களுக்கு வந்து போதிய அளவான எவிடென்ட் இல்லை அஜினோமோட்டால உடல் நிறை கூடுமா இல்லையா என்றதுக்கு. இதை விட ரெண்டாவது மிக முக்கியமான விடயம் என்னென்றால் இப்போ அந்த AJINOMOTO சாப்பிட்ட பிறகு ஏற்படுகின்ற அந்த ஹெடேக், அந்த இரிட்டபிலிட்டி, அந்த ஹார்ட் வந்து டக் டக்குன்னு அடிக்கிற அந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்து எல்லாருக்குமே ஏற்படுதா என்றது நோக்கி ரிசர்ச் போயக்குள்ள இல்லை, அப்படி இல்லை. அது இன்னும் பல பேர் வந்து AJINOMOTO சாப்பிட்டால் அதில் வந்து கொஞ்சம் அளவான ஆட்களுக்கு தான் வந்து அவ்வாறான சிம்டம்ஸ் ஏற்படுது. ஆனால் வந்து இப்போ ஒரு நிறைய அளவில் வந்து இந்த AJINOMOTO நாங்கள் வந்து உள்ளெடுக்கைக்குள்ள வந்து எஸ் எல்லாருக்குமே இப்படியான சிம்டம்ஸ் ஏற்படும் என்றது இந்த ஆய்வில் வந்து ரீதியாக ஒரு முடிவாக இருக்குது. இதை விட வந்து FDA, அதாவது ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்லுகின்ற இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு அமைப்பு என்னென்றால் கொமனாக இப்போ எங்கட எங்களுக்கு நார்மலாக வெளியாகின்ற மருந்துகளில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா என்றதெல்லாம் ஒரு மானிட்டர் பண்ற ஒரு அமைப்பு தான் வந்து இந்த FDA. அந்த FDA வந்து செய்த ரிசர்ச்சினுடைய முடிவு என்னென்றால், AJINOMOTO வந்து generally recognised as safe. Okay, அது வந்து ஒரு ப்ராப்ளம் இல்லை, நாங்கள் நார்மலாக வந்து ஒரு சின்ன ஒரு அளவில் வந்து அந்த அஜினோமோட்டோவை நாங்கள் யூஸ் பண்ணலாம் என்ற ஒரு முடிவு தான் வந்து கிடைச்சிருக்குது. இந்த விடயங்கள் தான் இந்த AJINOMOTO தொடர்பாக இந்த ரிசர்ச் பண்ணி வெளியிடப்பட்டிருக்கின்ற முடிவுகள். அதாவது FDA வந்து இது ஒரு நார்மலாக ஒரு சின்ன ஒரு அளவில் வந்து எடுத்தால் ஒரு சேஃப் என்ற மாதிரி வந்து இதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்குது. ஆனால் இப்போ காமனாக இப்போ என் பர்சனல் ஒப்பீனியன் வந்து ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். இப்போ நான் வந்து வீடுகள்லையோ அல்லது ஹோட்டல்லையோ அவ்வளவாக நான் காமனாக வந்து வெளியிடங்களில் சாப்பிட்றதுல யூஸ்வலி வந்து எனக்கு இந்த AJINOMOTO சாப்பிட்றதுக்குரிய ஒரு பயம் இருக்குது. அதுக்கு இன்னொரு ரீசன் வந்து இப்போ அஜினோமோட்டோண்டியங்களை வந்து நாங்கள் வந்து இந்த ரிசர்ச் எல்லாம் வந்து இந்த குளூட்டோமேட் எங்களுக்கு என்ன பண்ணும் என்றது தான் கண்டுபிடிச்சிருக்கொள்ளிய காமனாக இந்த சோடியம் என்ற ஒரு விடயம் வந்து முன்னுக்கு இருக்குது. அதாவது உப்பு. இப்போ நாங்கள் AJINOMOTO எடுக்க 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 நாங்கள் ஒரு உப்பை வந்து உள்ள எடுத்துட்டு இருக்கோம். எங்களோட பொடியில நாங்கள் எந்த அளவுக்கு உப்பு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து எங்களோட பொடியில வந்து எங்களோட நீர் வந்து தேக்கி வைக்கப்படும். ஆகவே வந்து எங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்து காலப்போக்கில் வந்து ஹைப்பர் டென்ஷன் கூடுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது விடயம் வந்து என்னதான் இந்த AJINOMOTO இப்போ நாங்கள் இயற்கையாக அஜினோமோட்டோக்கு ஒத்த சில பதார்த்தங்களை வந்து சேம் பதார்த்தங்களை நாங்கள் இயற்கையாக எடுக்கிறோம். ஆகவே வந்து AJINOMOTO ஒரு சின்ன ஒரு அளவில் வந்து நாங்கள் பயன்படுத்தினால் ப்ராப்ளம் இல்லை என்ற ஒரு விடயம் இருந்தாலும் கொமனாக இந்த கடைகளில் சாப்பிடும்போது வந்து எந்த அளவுக்கு AJINOMOTO யூஸ் பண்ணுறாங்க என்ற விடயம் வந்து எங்களுக்கு தெரியாது. டேஸ்ட்டுக்காக அவங்க அள்ளி போடுறாங்களா இல்லையான்றது விடயம் எங்களுக்கு தெரியாது. ஆகவே வந்து காமனாக ரெஸ்டாரண்ட்ல வந்து சாப்பிட்றதை வந்து தவிர்க்கிறது நல்ல. இதை விட வந்து வீடுகளில் நாங்கள் இதை நம்பி AJINOMOTO யூஸ் பண்ண வெளிக்கிட்டாலும் AJINOMOTO ஒரு அடிக்டிவ், அதாவது ஒரு கட்டத்தில் வந்து இந்த AJINOMOTO இல்லாமல் எங்களால் சாப்பிடவே இயலான்ற ஒரு கட்டம் வரும். ஆகவே வந்து அது ஒரு அடிக்டிவ், ஒரு போதை மாதிரி, அந்த அந்த இல்லாட்டால் எங்களுக்கு சாப்பிட இல்லாண்டு எங்களால் பழகி போயிடும். ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் கன்சிடர் பண்ணி அஜினோமோட்டோவை வந்து ஒமிட் பண்ணுறது, அதாவது இயன்றளவு வந்து நிப்பாட்டுறது வந்து என்னுடைய ஒப்பீனியன், அது நல்ல நான் நினைக்கிறேன். ஆகவே காமனாக இவ்வளவுதான் இந்த AJINOMOTO தொடர்பான விடயங்கள். நாங்கள் தொடர்ந்து பேசலாம் அடுத்தடுத்த வாரங்களின் ஊடாக. இந்த பேஜை லைக் பண்ணுங்க, இதை விட இந்த யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.